வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, ஜூன் மாதம் முதல் தேதி. தலைப்பு: கட்டாயம் கற்க வேண்டிய தொழில்கள். விவசாயம், நெசவு, சமையல், வீடு கட்டல், இயந்திரங்கள் மற்றும் விஞ்ஞான கருவிகள் இவற்றின் நுட்பங்களை அறிந்து அவற்றை இயக்குதல், உற்பத்தி செய்தல் ஆகிய 5 அடிப்படை தொழில்களையும் ஒவ்வொருவரும் 20 வயதுக்குள்ளாக கற்றுக்கொள்ளவும், அதற்கு மேலும் யார் யாருக்கு எந்தெந்த தொழிலில் கலைகளில் விருப்பம் இருக்குமோ அவைகளை கற்றுத் தேரவும், உலக மக்கள் வாழ்க்கை தேவைகளை அறிந்து அவரவர்களின் திறமை சக்திகளை பயன்படுத்தி புதிய முறையில் மனிதகுல வாழ்க்கையை இன்பமயமாக்கவும் தகுந்த முறையில் நாம் தொழில் கல்வி முறையை வகுக்க வேண்டும். உலகில் பிறக்கும் ஒவ்வொருவரும் மனித வாழ்விற்கு இன்றியமையாத மேலே கூறியுள்ள 5 அடிப்படை தொழில்களையும் கட்டாயம் கற்கவும், அவரவர்களின் சிறப்பு திறமை, ஆர்வம் இவைகளுக்கேற்ப குறிப்பான வேறு தொழில்கள் அல்லது கலைகளை கற்கவும் வசதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு குழந்தையும் தொழில் கல்வி கற்கும் காலத்தில் மனோதத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் என்ற ஐவகை வாழ்க்கை தத்துவங்களை வயதுக்கேற்றபடி அறிந்து உயர்நோக்க செயல் திறமையுடையவர்களாக வேண்டும். மனித இனத்திற்கு வாழ்க்கை அறிவும் செயல் திறமையும் தான் செல்வமாகும். அந்த செல்வம் குழந்தைகளிடத்தில் சிறுவயது முதலே வளர வேண்டும். இதுவரையில் மனிதன் அடைந்துள்ள முன்னேற்றங்களின் இறுதி பயனாக இருக்க வேண்டியது உயர்தர முறையில் குழந்தைகளை வளர்ப்பதேயாகும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.